மாருதி Omni back wheel leaf பெட்ரோல் டேங்க் கழட்டினதுக்கப்புறம் ஈஸியாக பார்க்க முடியும். இப்போ அதைத்தான் பார்க்குறீங்க. ஸோ இது பெட்ரோல் டேங்க்குடைய என்னது பெட்டு, பெட்ரோல் டேங்க் ஓஸு. ஸோ இது பேக் சைடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹரிசாண்டல் வியூவிலையும் உங்களுக்காக எடுத்து வழங்குகிறோம். சைலன்சரு. ஸோ இந்த பக்கம் வீலு பார்க்குறீங்க, பிரேக் டியூபு. ஸோ டயர் எல்லாம் எப்படி இருக்குது, அந்த பக்கம் சைடு எப்படி இருக்குது, இன்ஜின் பிளாக்கு எல்லாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் புதுப்பிச்சது உங்களுக்கு நல்லா தெரியுது, பிளாக் அடிச்சிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்து நம்ம பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கும். ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை வேறு லெவலில் நம்ம இனி இதோ ஜாயிண்ட்டு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாம் பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ வண்டியவே புதுசாக்க போகிறோம். வரிசையாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு அள்ளி கொடுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.